வணக்கம் நண்பர்களே. மகாநதி சீரியலில் ரொம்ப நாளாக நம்ம எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த ஒரு சூப்பரான விஷயம் இப்போது ப்ரோமோவாக நாளைக்கு வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு அழகான ஒரு அப்டேட்டை ஒரு ஃபோட்டோ மூலமாக விஜய் டிவி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. காவேரி மாதிரியே நம்ம எல்லாருமே ஆவலை எதிர்பார்த்து காத்திருந்த அந்த ஒரு தருணம் நாளைக்கு வரப்போகுது. அட ஆமாங்க, காவேரி அவங்க வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இல்லையா, அந்த விஷயத்தை விஜய்கிட்ட சொல்ல போகிறாங்க. அதுக்கான ப்ரோமோ தான் வர இருக்கிறது. விஜய் டிவி அவங்க போட்டிருந்த அந்த ரிமைண்டர் போஸ்ட்டில் காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து படுத்திருக்காங்க. விஜய் அவங்க வயிற்றில் கை வச்சிருக்கிற மாதிரியும் ஒரு ஃபோட்டோவும், அவங்க வயிற்று மேலே காது வச்சு கேட்குற மாதிரி ஒரு ஃபோட்டோவும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ காவேரி விஜயை ரசித்து சந்தோஷத்தோடு பார்த்துட்ருக்காங்க. இதை பார்த்த நம்ம வியூவர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக இது கனவாக மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் கடவுளை வேண்டிக்கிறாங்க. போன வாரம் ஒரு எபிசோடில் பார்த்தீங்கன்னா காவேரிக்கிட்ட நீ அடுத்த முறை ஸ்கேனுக்கு வரும்பொழுது நீ கண்டிப்பாக உங்கள் கணவரை கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம என்ன நினச்சோம், காவேரி விஜய்கிட்ட தான் உண்டாயிருக்கிற விஷயத்த சொல்ல மாட்டாங்க, அதனால் நவீனை தான் வந்து இப்போ ஸ்கேன் பண்ண கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த ஒரு போஸ்ட்டை பார்க்கும்பொழுது காவேரி விஜய்கிட்ட அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லி தான் இப்போ ஸ்கேன் பண்ண அவர் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு தோணுது. ஆக்சுவலாக விஜய் டிவியிலேருந்து இந்த ஒரு ஃபோட்டோவை போட்டு டைம் சேஞ்சுக்கான ஒரு ரிமைண்டர் போஸ்ட்டாக இது வந்து போட்டிருந்தாலும் இது உண்மையாக இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் வியூவர்ஸ் எல்லாரோட ஒரே ஒரு ஆசையாகவும் வேண்டுதலாகவும் இருக்குது. ஸோ இப்படி ஒரு ப்ரோமோவை காமிச்சுக்கிட்டு கடைசியில் வந்து இது ஒரு கனவாக மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்ம எல்லாரோட ஒரே ஒரு வேண்டுதலாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத.